ரீசெண்டா எல்லா சோசியல் மீடியாஸ்லயும் வானவில் நண்பர்கள், வானவில் தோழிகள் அப்படின்னு எல்லாம் சொல்றாங்களே, இந்த வானவில் அப்படிங்கிறது எதை குறிக்குது, இதை குறித்து இஸ்லாம் என்ன சொல்லுது அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். வானவில் அப்படின்னு இங்க பொதுவா சொல்லப்படுறது வந்து ஓரின சேர்க்கை, ஒரு ஆணும் ஆணும் உறவு கொள்றது, ஒரு பெண்ணும் பெண்ணும் உறவு கொள்றது. இதை வந்து காமனா lgptq அப்படின்னு சொல்லப்படுது. நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறது டுவெண்ட்டி ஃபர்ஸ்ட் செஞ்சுரி. இந்த காலகட்டத்துல இந்த தப்பு நடக்குது. ஓகே, பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு லூத் அலைஹி வஸல்லம் அப்படின்ற ஒரு நபியோடைய சமூகத்தினர் இந்த தப்பு செஞ்சதுனாலையும் அவங்க இந்த தப்புக்கு எப்படி தண்டிக்கப்பட்டாங்க அப்படிங்கறத பத்தியும் குர்ஆன் பேசுது. அதாவது லூத் அலைஹி வஸல்லம் அவங்களுடைய சமூகத்தினர் இதே போலதான் ஓரின சேர்க்கை அப்படின்ற இந்த ஹராமான பாவ செயல்ல ஈடுபட்டுட்டு இருந்தாங்க. லூத் அலைஹி வஸல்லம் அவங்க எவ்வளவோ சொல்லியும் அந்த மக்கள் கேட்கல. இதனால அல்லாஹ் எப்படி அவங்கள தண்டிச்சான்னா, அவ்வூரின் அதன் மேல்தட்டை கீழ்த்தட்டாக்கி விட்டோம், இன்னும் அதன் மீது சடப்பட்ட செங்கற்களை மழை போல் பொழிய வைத்தோம் அப்படின்னு இந்த தண்டனை பத்தி சொல்றான்.